நகராட்சியுடன் ஐந்து கிராம ஊராட்சிகளை இணைக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சாராட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாக்கினாம்பட்டி, சின்னம்பாளையம், புளியம்பட்டி, ஆச்சிப்பட்டி, கிட்டசூராம்பாளையம் ஆகிய ஐந்து ஊராட்சிகளை நகராட்சியுடன் இணைக்க தமிழக அரசு எடுத்து வரும் நடவடிக்கைக்கு தொடக்க முதலே பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். கிராமப்புறங்களில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நம்பி ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வாழ்வாதாரம் பெற்று வருகின்றனர். நகராட்சியாக மாறினால் வீட்டு வரி, சொத்து வரி பல மடங்கு உயரும். மேலும் கிராமங்களுக்கான அரசு சலுகைகள் இழக்க நேரிடும் என பொதுமக்கள் தங்கள் கவலையை சாராட்சியர் கேத்தரின் சரண்யாவிடம் எடுத்துரைத்தனர். இணைப்பு திட்டம் தொடர்ந்தால் தொடர் போராட்டங்களில் ஈடுபடுவோம் என மக்கள் எச்சரித்துள்ளனர்.
கடந்த மாதம் அரசாங்கம் வந்து நமது பொள்ளாச்சி பகுதியில் ஐந்து ஊராட்சிகளை நகராட்சியோடு இணைப்பதற்கு ஒரு ப்ரொபோசல் கொடுத்தது. அதில் சின்னாம்பாளைய ஊராட்சியும் ஒரு நக ஊராட்சி. அந்த ஊராட்சியை நகராட்சியோடு இணைக்க வேண்டாம், அப்படி இணைப்பதால் மக்களுக்கு கூடுதலான பாதிப்பு இருக்குதுன்னு சொல்லி கிராம சபையில் விவாதித்து அதுக்கான தீர்மானம் போட்டு அனைத்து கட்சி சார்பாக ஒரு மனுவும் தயார் பண்ணி இன்றைக்கி நாங்கள் கொடுத்துருக்குறோம். மனுவில் என்ன சொல்ல வரோம்னு சொன்னால், எங்களுக்கு ஊராட்சியை நகராட்சியோடு இணைக்கும் போது வரி வகைகள் அனைத்தும் அதிகமாகும். அதற்கான கட்டமைப்பு வசதி இருக்கானா இல்லை. உதாரணத்துக்கு தண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு பத்து நாளைக்கு ஒருக்கா தண்ணி வந்துட்டு இருக்குது. எங்களுக்கு தண்ணி வரியே வருஷத்துக்கே எழுநூற்றம்பது ரூபா தான். ஆனால் ஊராட்சியில் இரநூறுவா இரநூத்தொம்பது ரூபா தண்ணி வரி மாதம் வாங்குறாங்க. ஆக எங்களுக்கு நகராட்சியில் அப்போ எங்களுக்கான அத்தனை கட்டமைப்பு வசதியும் செய்துட்டு அப்புறம் நம்ம ஊராட்சி நகராட்சியோட இணைப்பதா என்னன்றதை பற்றி ஒரு கருத்து கேட்டால் சரியாக இருக்கும். நாங்கள் எல்லா வகையிலும் பின்தங்கி இருக்கிறோம். நூறு நாள் வேலை திட்டம், ஏழை எளிய தலித்து மக்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதி எங்கள் பகுதி. ஒரு எட்டாயிரம் வாக்காளர்கள் கொண்ட ஒரு பகுதி. அந்த பகுதியினுடைய மக்களுக்கு இந்த நூறு நாள் வேலை திட்டம் இல்லைன்னு சொன்னால் பெரிய அளவுக்கு பொருளாதார ரீதியாக பாதிப்பாங்க. அப்போ அந்த மக்களுக்கு என்ன ரெமெடி, அதுக்கு ஏதாவது மாற்று ஏற்பாடு அரசாங்கம் வச்சிருக்குதா? இதெல்லாம் நாங்கள் கணக்கில் எடுத்து அதற்கான உத்தரவாதம் எந்த பாதிப்பும் இருக்காது மேம்படுவீங்கன்னு சொன்னால் ஒழிய எங்கள் நகராட்சியை எங்கள் ஊராட்சியை நகராட்சியோடு இணைக்க வேண்டாம் என்பது அனைத்து கட்சி குடியிருப்போர் நலச்சங்க ஐந்து கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் மனு கொடுத்து பேசிட்டு வந்திருக்கிறோம். இதை அரசுக்கு தெரிவிக்க வேண்டுங்கிறதா இப்போ எங்களுடைய கோரிக்கை. பேர் கேடி பிச்சை, ஐந்து குடியிருப்போர் நலச்சங்க கூட்டமைப்பு தலைவர். மற்ற எல்லா கட்சி தலைவரும் வந்திருக்காங்க. அண்ணா திமுக, திமுக கரண்ட் பிரசிடண்ட் எல்லாமே வந்திருக்காங்க.
நாங்கள் மாய்க்கினாம்பட்டி ஊராட்சியிலிருந்து வருகிறோம். அங்கே மாய்க்கினாம்பட்டி ஊராட்சியை பொள்ளாச்சி நகராட்சியோடு இணைப்பதற்கான ஒரு அறிவிப்பு ஆணை வந்திருக்கிறது. அதை எதிர்த்து இன்று பொதுமக்கள் அனைவரும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு பேர் இன்று சாராட்சியரை சந்தித்து மனு அளிப்பதற்காக இங்கே வந்துள்ளோம். எங்களோட கிராமமானது ஒரு நூறு நாள் வேலைவாய்ப்பை நம்பி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறாங்க. பூரா விவசாய கூலி தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. அடிப்படை வீடு பூரா ஓட்டு வீடு, மற்ற அந்த காலி இடங்கள்லாம் நிறையா இருக்கிறனால நகராட்சி ஆனால் வரிகள் அதிகமாக உயரும். இதனால் மக்கள் வந்து பாதிப்பு அடைகிறாங்கிற ஒரே நோக்கத்துக்காக நாங்கள் அனைவரும் இன்றைக்கி மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இதை வந்து நகராட்சியுடன் இணைக்கக்கூடாதுங்கிற எங்களோட போராட்டம். அதுக்கு மனு அளிக்க வந்திருக்கிறோம்.